ஹாய், உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன். நல்லா இருக்கான்னு கேளுங்க. நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ். திட்டினா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேவா?
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கன்னியின் இமை தேடாத கண் எங்கும் அங்குமே தேட. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பாவம் ராதா. யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட.